வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் ஜனதா இமயவரம்பன் எழுதிய விடுதலை போரில் சீர்காழி நூல் வெளியீட்டு விழா. வ.உ. சிதம்பரனாருக்கு கப்பல் வாங்க உதவிய சீர்காழி தியாகிகள். விடுதலை போராட்டத்திற்காக தன் வாழ்நாளை முழுவதும் அர்ப்பணித்த நீலகண்ட பிரம்மச்சாரி மற்றும் தேச விடுதலைக்காக போராடிய தியாகிகள் குறித்து நூலில் இடம்பெற்றிருந்தன. தொடர்ந்து தியாகிகள் குடும்பத்தினர் கௌரவிக்கப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே எருக்கூரில் சுதந்திர போராட்ட தியாகி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்து வளர்ந்து நாடு சுதந்திரத்துக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து மறைந்துள்ளார். இதேபோல் வ.உ.சி. சிதம்பரனார் வ.உ.சி. சுதேசி கப்பல் கம்பெனி வளர்ச்சிக்கு உதவ வேண்டுமென சீர்காழி வந்து பேசியுள்ளார். அப்போது வைத்தீஸ்வரன் கோயில் அரிசி ஆலை உரிமையாளர் சோலைமலை, சீர்காழி பெருநில கிழார் சிதம்பரநாதன், சீர்காழி MTK Muthusamy, Sirkazhi Thenpathi Thirunarayanan, Sirkazhi TS Kuppusamy, Sirkazhi Saminathan, Sirkazhi Nagalingam ஆகியோர் உதவி செய்துள்ளனர். சுதேசி கப்பல் கம்பெனிக்கு சீர்காழி மக்கள் தந்த ஆதரவின் மூலம் இந்திய விடுதலைப் போரில் சீர்காழி முக்கியத்துவம் பெற்று விளங்கி வந்துள்ளது. இதேபோல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காந்திஜி, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட இந்திய விடுதலைக்காக போராடிய தியாகிகள் குறித்து ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்தபோது ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவராக இருந்த சீர்காழி இமயவரம்பன் தான் எழுதிய விடுதலை போரில் என்ற நூலில் தேசத்திற்காக போராடிய தியாகிகளின் பெருமையை உலகிற்கு தெரிய செய்துள்ளார். இந்த நூல் ஒரு அரிய பொக்கிஷம் என்றே சொல்லலாம். மேலும் நூலின் இமயவரம்பன் குறிப்பிடுகையில், உலகில் எந்த நாடுகளில் தியாகிகள் மதிக்கப்படுகிறார்களோ, போற்றப்படுகிறார்களோ, ஆதரிக்கப்படுகிறார்களோ, வணங்கப்படுகிறார்களோ அந்த நாடுதான் உலகின் வல்லரசு நாடுகளாக திகழ்கின்றன. அந்த வகையில் அமெரிக்கா நாட்டின் விடுதலைக்காக போராடிய தியாகிகள் மதிக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய நாட்டின் விடுதலைக்காக அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகிகள் தங்கள் சொத்துக்களை எல்லாம் இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்துவிட்டு அறப்போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். மேலும் தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் INAவின் யுத்த நிதிக்கு தந்துவிட்டு INAவின் இணைந்து நாட்டின் விடுதலை போரில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு நாட்டிற்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை தவிர வேறு எதையும் இந்த நாட்டில் எதிர்பார்க்காதவர்கள். அப்படிப்பட்ட தியாகிகளின் குடும்பங்களை நமது அரசு நட்டாற்றில் விட்டு விட்டன. பல தியாகிகளின் குடும்பங்கள் என்ன ஆனார்கள், எங்கு போனார்கள் என்றும் தெரியவில்லை. இந்த நிலையை நீடித்தால் நாட்டில் இனி தியாகிகள் பிறக்க மாட்டார்கள். எனவே அரசு தியாகிகளின் வாரிசுகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செய்து தர வேண்டும்.
இந்த தேசம் பட்ட கடனை அப்போதுதான் அடைக்க முடியும் என தனது நூலில் பல்வேறு அரிய தகவல்களை பகிர்ந்துள்ளார். குறிப்பாக இவர் எழுதிய நூலில் சீர்காழியில் இத்தனை தியாகிகள் இருந்தார்களா என்று தற்போது அனைவருக்கும் தெரிய வந்துள்ளது. ஜனதா இமயவரம்பன் தனது வாழ்நாள் முழுவதும் மக்கள் சேவையில் ஈடுபட்டு வருகிறார். தனது வயதான காலத்திலும் தியாகிகளின் பெருமையை அனைவரும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் இந்த நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். தியாகிகள் குறித்து நூல் வெளியிட்ட ஜனதா இமயவரம்பனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். ஜனதா இமயவரம்பன் போல் இன்றைய கால இளைஞர்களுக்கும் அனைவருக்கும் தேசப்பற்று ஏற்பட வேண்டும். இந்த நூலின் மூலம் தேச விடுதலைக்காக போராடிய தமிழர்கள் பெருமைப்படுத்தப்பட்டுள்ளார். சீர்காழி இமயவரம்பன் எழுதிய விடுதலை போரில் சீர்காழி நூல் வெளியீட்டு விழா சீர்காழி புறவழிச்சாலை ஏஞ்சல் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் வ.உ. சிதம்பரனார் பேரன் வ.உ.சி. வ. சிதம்பரம் தலைமை வகித்தார். சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனி வரவேற்று பேசினார். சர்தார் வேதரத்தினன் பேரன் கைலை மணி வேதரத்தினம், முன்னாள் பிரதமர் மொரார்ஜி, பிபி சிங், சந்திரசேகர் ஆகியோரின் முன்னாள் உதவியாளர் ராமலிங்கம் முன்னிலை வகித்தனர். இமயவரம்பன் நூல் அறிமுக உரை ஆற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழ. கருப்பையா முதல் நூலை வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் முதல் நூலை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து தியாகிகள் குடும்பத்தினர் கௌரவிக்கப்பட்டனர். கலைமாமணி நாகை நாகராஜன், செல்வி புவனேஸ்வரி விழாவை தொகுத்து வழங்கினார். விழாவில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் சுபாஷ், முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதி, சந்திரமோகன், பூராசாமி, ஜெகவீரபாண்டியன், தமிழ்நாடு பிராமணர் சங்க மாவட்ட தலைவர் கடவாசல் ரமணன் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், விவசாய சங்க தலைவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முழுமதி இமயவரம்பன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். விழா முடிவில் காளான் பதிப்பகம் மனோகரன் நன்றி கூறினார்.